தமிழழகு தமிழ் பழகு தமிழாய்ந்து தமிழாய் தமிழ் பழகு. தமிழழகு தமிழ் பழகு தமிழாய்ந்து தமிழாய் தமிழ்.
உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். திருநெல்வேலியில் அமைந்துள்ள மனுஜோதி ஆசிரமத்தில் தேசிய ஒருமைப்பாட்டு விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் அனைத்திந்திய தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் சொல்லின் செல்வர் ஐயா ஆவடிக்குமார் அவர்கள் ஆற்றிய நிறைவுரையை இந்த காணொலியில் கண்டு மகிழலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஸ்ரீ லட்சுமி கிருஷ்ணா அவர்களின் ஐம்பத்து ஐந்தாவது கல்கி அவதார ஜெயந்தி விழாவை இன்றைக்கு அனைத்து மதங்களின் விழாவாக அதனை தொடக்கமாக காலையிலிருந்து தேசிய ஒருமைப்பாட்டு நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ராஜாங்கம் அவர்கள் வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய பேராசிரியர் முனைவர் கே ஷேக் மொய்தீன் அவர்கள் ஒரு சிறப்பான சிறப்பு முறையின் வழியாக தன்னுடைய அனுபவத்தை, ஆழ்ந்த சிந்தனையை, தெரிந்த ஞானத்தை, பகவான் ஸ்ரீ லகரி கிருஷ்ணா அவர்களிடம் பெற்ற பயிற்சியை எழுச்சியோடு எடுத்து வைத்து ஒரு சிறப்புரையை வழங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி தந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு பெருமக்கள் தங்களுடைய ஆழ்ந்த சிந்தனையை அருமை சகோதரர் நிகழ்ச்சியை தொகுப்பதில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பெற்று சிறப்பு பெற்றவர் என்ற நிலையில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருப்பவர் என்ற நிலையில் மட்டுமல்லாமல் தனக்கு நிகராக இன்னொருவர் இல்லை என்று சொல்லத்தக்க வகையில் இன்றைக்கு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை தொகுத்து ஒரு வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கவிச்சுடர் அறிவார் திசைவாசன் அவர்கள் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியை அவர் தொகுத்து வழங்கினார் என்று குறிப்பிடுவதற்கு காரணம் இங்கே மரியாதைக்குரிய அருமை சகோதரர் நிர்மல்குமார் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருந்தால் அது நெறிப்படுத்தப்பட்டிருக்கும். இவரிடத்திலே அந்த நிலை இல்லாததற்கு காரணம் அவர் எல்லோரிடத்திலும் இனிமையாக பழகின்றவர் என்ற காரணத்தால் அவர் காலத்தின் அருமை கருதி காலம் கடந்தும் என்னை போலவே நீங்கள் உணவருந்த முடியாத ஒரு நிலையில் இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவுரை செய்கின்ற வகையில் ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். நான் முதலில் என்னை சிறப்புரை ஆற்றி வருகின்ற நிலையில் என்னை பேச வேண்டும் என்று பணித்தார்கள். நான் இறுதியிலே பேசுகிறேன் என்று சொன்னேன். அதற்கு காரணம் நான் தான் சொன்னேன். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், இங்கே பேசிய பெருமக்கள் பெருமைக்குரிய பேராசிரியர் முனைவர் சே கொள்கை போன்றவர்களெல்லாம் நீண்ட நெடுங்காலமாக இந்த அமைப்போடு ஒன்றி இருப்பவர்கள். பகவான் ஸ்ரீ லகரி கிருஷ்ணா அவர்களுடைய தன்மையை உணர்ந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், பழகியவர்கள் என்ற நிலைக்கு தொடக்க நிலையிலிருந்து இன்றைக்கு விரிந்து பறந்து கிடைத்து நீடித்து சிறப்பு பெற்றிருக்கின்ற இந்த நிலை வரை தொடர்ந்து பழகியவர்கள், பல விழா நிகழ்ச்சியில் பங்கெடுத்தவர்கள். எனவே அவர்கள் சொல்லுகிற பொழுது அந்த சொல் அவர்கள் சொல்லுவதன் வழியாக நாம் முழுமையான செய்தியை உணர்ந்து கொள்ள முடியும். அதற்கு பிறகு பேசுகின்ற பொழுது அதை உணர்த்த முடியும் என்ற எண்ணை எண்ணத்தோடுதான் நான் இறுதியிலே பேசுகிறேன் என்று குறிப்பிட்டேன். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய அனுபவங்களை ஸ்ரீ பக பகவான் ஸ்ரீ லகரி கிருஷ்ணா அவர்கள் சாதித்த சாதனைகளை, இன்னும் சொல்ல போனால் அவரால் மற்றவர்கள் பெற்ற நன்மைகளை இந்த இடம் பெற்றிருக்கின்ற பெருமைகளை இந்த சத்தியஜோதி ஆசிரமம் இன்றைக்கு உலகத்தின் ஒரு ஆன்மீக பூமியாக மாறி இருக்கிறது என்றால் அதற்கு எது காரணம் என்பதை அவர்கள் விளக்கினார்கள். எனவே அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் அதை நுகர்ந்தவர்கள், பார்த்தவர்கள், பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் என்ற வகையில் அந்த செய்திகளை எல்லாம் நாம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் இங்கே அமர்ந்திருந்தேன். பல்வேறு செய்திகளை சொன்னார்கள். இன்னும் சொல்ல போனால் அரக்கோணத்தில் இருந்து வந்த நித்யா போன்றவர்கள் மிக சிறப்பாக பொதுவாக இவர்கள் பேசுகின்ற பொழுது ஒன்றே கடவுள் ஒருவரே தேவன் என்பதை பகவான் ஸ்ரீ லஹரி கிருஷ்ணா அவர்கள் மெய்ப்பித்தார்கள், அதை உணர்த்தினார்கள், உருவாக்கினார்கள் என்று பேசினார்கள். நான் இந்த சிந்தனையிலிருந்து கடந்து பார்க்க முற்பட்டேன். ஒன்றே கடவுள், ஒருவனே தேவன் என்று எல்லா மதங்களும் சொல்கிறது, எல்லா தேவதூதர்களும் சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இறைவனின் வடிவமாக நாம் பார்க்கின்ற அத்தனை அத்தனை மத தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நான் அதிலிருந்து வேறுபட்ட மனிதராக பகவான் ஸ்ரீ லஹரி கிருஷ்ணா அவர்களை பார்க்கிறேன். என்ன என்றால், மற்றவர்களெல்லாம் ஒன்றே கடவுள், ஒருவரே தேவன், அந்த தேவன் நான் தான், என்னுடைய மதம் தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பகவான் ஸ்ரீ லஹரி கிருஷ்ணா அவர்கள் மட்டும்தான் நீங்கள் எந்த மதத்தை பின்பற்றினாலும், எந்த கடவுளை வணங்கினாலும், யார் உங்களுக்கு கடவுள் என்றாலும் எனக்கு கவலை இல்லை. நீங்கள் எல்லோரும் எந்த கடவுளை வழிபடுகிறீர்களோ, எந்த தெய்வத்தை வழிபடுகிறீர்களோ, எந்த மத கோட்பாட்டை பின்பற்றுகிறீர்களோ, வழி நடக்கிறீர்களோ, அவை எல்லாம் ஒன்றுபட்ட இடமாக இந்த மனுஜோதி ஆசிரமம் இருக்கும். நீங்கள் சீக்கியராக இருந்தால் பொற்கோயிலை வழிபட வழிபட போவீர்கள், கிறிஸ்தவர்களாக இருந்தால் ஜெருசலம் போவீர்கள், முஸ்லிம்களாக இருந்தால் மெக்கா போவீர்கள், மதீனா போவீர்கள், இந்துக்களாக இருந்தால் காசி போவீர்கள், ராமேஸ்வரம் போவீர்கள். அங்கே போகின்ற அத்தனை பேரும் இங்கு வாருங்கள் என்று அழைத்து அவர்களுக்கு உணவளித்து அவர்களை வணங்க வைத்தவர் பகவான் ஸ்ரீ லஹரி கிருஷ்ணா அவர்கள். இதுதான் மற்ற மதங்களுக்கும் மற்ற தேவதூதர்களுக்கும் இறை கோட்பாட்டை வழிநடத்தியவர்களுக்கும் இருக்கின்ற வேறுபாடாக நான் அதை மற்றவர்கள் எல்லோரும் இறைவனை வணங்கினார்கள், வழிபட்டார்கள், இறை போதனைகளை வழங்கினார்கள். ஆனால் அந்த போதனைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து திரட்டி அதில் இருக்கின்ற நற்கருத்துக்களை எல்லாம் நம்மை பின்பற்ற வேண்டும் என்று புதிய கீதையை உருவாக்கியவர் பகவான் ஸ்ரீ லட்சுமி கிருஷ்ணா. இந்த புதிய கீதை என்பது மொழிகளுக்கு அப்பாற்பட்டது, மதங்களுக்கு அப்பாற்பட்டது, ஜாதிய பாகுபாடுகளுக்கு அப்பாற்பட்டது. இந்த கீதை என்பது எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது, நாடுகளுக்கு அப்பாற்பட்டது. மனிதனாக பிறந்தவர் ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டிய கோட்பாடுகளை, நோக்குகளை, இலக்குகளை பகவான் ஸ்ரீ லட்சுமி கிருஷ்ணா அவர்கள் வழங்கியிருக்கிறார். எனவே இன்றைக்கு பகவான் ஸ்ரீ லட்சுமி கிருஷ்ணா அவர்கள் இந்த கோட்பாடுகளின் வழியாக இன்றைக்கு உலக மக்களை ஒன்றுபடுத்துகின்ற ஒரு உயர்வான நிலையை பெற்றிருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு மதங்களின் விழாவாக, சர்வ மதங்களின் மாநாடாக இன்றைக்கு கொண்டாடுகிறோம். அப்படி கொண்டாடுகிற பொழுது அதற்கு முன்னோட்டமாக தேசிய ஒருமைப்பாடு என்கின்ற ஒரு உயரிய நோக்கத்தை உள்ளடக்கிய உணர்வுகளை இங்கே நாம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எனவே பகவான் ஸ்ரீ லட்சுமி கிருஷ்ணா அவர்கள் இன்றைக்கு இந்த நாட்டில் சமத்துவம் விளைக்க வேண்டும், சகோதரத்துவம் தழைக்க வேண்டும், இன்னும் சொல்ல போனால் ஏற்றத்தாழ்வுகளற்ற சமநிலை சமுதாயம் வளர வேண்டும் என்று பொருளாதார கோட்பாடுகளை அல்லது சமூக கோட்பாடுகளை மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மனமும் தெளிவு பெற வேண்டும். மனம் தெளிவு பெற்றால் மனிதன் மனிதனாக வாழ முடியும். பொதுவாக நமக்கு தெரியும், ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறோம் என்றால் இன்றைக்கு மனித பிறவி ஒரு மனிதனாக தோன்றியவன் மனிதனுக்கு என்று இரண்டு இயக்கங்கள் இருக்கிறது. ஒன்று மனம், இன்னொன்று அறிவு, மூளை. நாம் உலகத்திலேயே மூளையை பயன்படுத்துகின்ற நிலையை பெற்ற இனம் மனித இனம். மனிதன் மட்டும்தான் மூளையை பயன்படுத்தி அறிவு வழி நடக்க முடியும். ஆனால் அறிவு வழி என்பது நம்முடைய அறிவை விரிவாக்கிக் கொள்கிறோம். அறிவால் அனைத்தையும் சீர்தூக்கி பார்க்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். அதனுடைய இன்ப துன்பங்களை, இன்னும் சொல்ல போனால் லாப நஷ்டங்களை பார்க்க முடியும், அறிவால் பார்க்கலாம்.
அறிவால் பார்க்கின்ற பொழுது இந்த ஏற்றத்தாழ்வுகள், வேற்றுமைகள், பிரச்சனைகள், பிளவுகள், விலக்குகள், இன்னும் சொல்ல போனால் மத கோட்பாடுகள், அதனுடைய பின்பற்றுகிறவர்களுக்கு இடையிலே போராட்டங்கள் உருவாகிறது. எனவே அறிவு வழி என்ற நிலையில் மன அறிவு மூளையினுடைய செயல்பாட்டில் நாம் பயணிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட சிக்கல்கள் உலகம் முழுவதும் உருவாகி கொண்டிருக்கிறது, மனிதன் உருவாக்கி இருக்கிறான். ஆனால் இன்னொரு வகை இருக்கிறது, நம்முடைய மனம் வழி போகிறது. மனிதனுடைய மனம் என்பது இயற்கையானது, இயல்பானது, பேராற்றலோடு தொடர்பு கொண்டது, இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. அதைத்தான் ஆன்மா என்று சொல்கிறோம். இந்த மனத்தின்படி நாம் பயன்படுத்த பணியாற்றுகின்ற பொழுது அன்பு மட்டும்தான் தெரியும், அரவணைப்பு மட்டும்தான் தெரியும். அதற்கு அறிவு நுட்பத்தால் விளைகின்ற வேற்றுமைகள், பாகுபாடுகள், சிக்கல்கள், விலங்குகள் நம்மை உயர்த்திக் கொள்ள வேண்டும் அல்லது அவனை தாழ்த்த வேண்டும் என்ற போராட்டம் எண்ணம் அறிவுக்கு வரும், மனதிற்கு வராது. அதுதான் அன்பு வழி. அந்த அன்பு வழியை உலகத்தில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த அறிவு வழி சிந்தனையான மத போராட்டங்கள், பிணக்குகள், பிளவுகளை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மனதின் உணர்வான அன்பு வழியில் இந்த உலகம் இயங்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய உழைப்பை, உதிரத்தை, உணர்வை, அவர்கள் நேரத்தை செலவழித்து இவ்வளவு பெரிய இயக்கத்தை உருவாக்கி இருப்பவர் பகவான் ஸ்ரீ லஹரி கிருஷ்ணா அவர்கள். இதை கூட நான் இங்கே பேசுகின்ற பொழுது பெருமைக்குரிய பேராசிரியர் சேக்குதீன் அவர்களிலிருந்து நம்முடைய பெங்களூரில் வந்திருக்கின்ற குரல்மொழி ஆசிரியர் அரசு புலவர்களெல்லாம் சொல்லுகிற பொழுது சொன்னார்கள், இவ்வளவு பெரிய இந்த இயக்கம் மனுஜோதி ஆசிரமம் இதனுடைய தத்துவங்கள், கோட்பாடுகள், லட்சியங்கள் உருவாக்கப்பட்டு இவ்வளவு காலத்திற்கு பிறகு விரிவடைந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சிறப்பு பெற்றிருக்கிறது. பகவான் ஸ்ரீ லஹரி கிருஷ்ணா அவர்கள் காலத்தை விட இன்றைக்கு பல மடங்கு பல மடங்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னார். அதுதான் பகவான் ஸ்ரீ லஹரி கிருஷ்ணா அவர்கள் வாழ்ந்த போது இந்த ஆசிரமம் இருந்தது என்பதில் பெருமை இல்லை. அவர் மறைந்ததற்கு பிறகும் இந்த இயக்கம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது, பல மடங்கு பல மடங்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னார். அதுதான் பகவான் ஸ்ரீ லஹரி கிருஷ்ணா அவர்கள் வாழ்ந்த போது இந்த ஆசிரமம் இருந்தது என்பதில் பெருமை இல்லை. அவர் மறைந்ததற்கு பிறகும் இந்த இயக்கம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது, உலகம் முழுவதும் இன்றைக்கு பரவி இருக்கிறது, பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒன்று சேர்க்கிறது என்றால் இதுதான் பகவான் ஸ்ரீ லகரி கிருஷ்ணா அவருடைய சாதனையாக, அவருடைய பிறப்பின் நோக்கமாக, அவருடைய வாழ்வின் அடையாளமாக நான் பார்க்கிறேன். அந்த வகையில் ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி அதில் அதை வழிநடத்துகின்ற அருமையானவர்களை, தகுதியானவர்களை, உரிமையானவர்களை உருவாக்கி தந்திருக்கிறார். அதன் வழியில்தான் நம்முடைய பால் உபாஸ் லகரி அவர்களும் அவருடைய சகோதரர் லியோபால் லகரி அவர்களும் இன்றைக்கு இந்த இயக்கத்தை எந்த உணர்வோடு, எந்த நோக்கத்தோடு இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டதோ அதிலிருந்து கிஞ்சித்தும் விலகாமல் விழாமல், இன்னும் சொல்ல போனால் அதை வலிமைப்படுத்துகின்ற, அதை விட சிறப்பாக இன்றைய காலகட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு பெருமைக்குரிய பெருமிதத்தோடு இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய இயக்கத்தை நாம் உருவாக்க முடிகிறது. இன்றைக்கு இதையெல்லாம் நான் சொல்லுகிற பொழுது இந்த மனுஜோதி ஆசிரமத்திற்கும் எல்லோரும் வருகின்ற பொழுது சொன்னார்கள், பேசுகின்ற அத்தனை பேரும் அவர்கள் வருவதற்கு அருமை சகோதரர் விஜயபாரதி சொன்னதைப் போல ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய எழுச்சியை, உணர்ச்சியை, இன்னும் சொல்ல போனால் மகிழ்ச்சியை பெறுகிறோம். எங்களுடைய இன்னும் சிலர் சொன்னார்கள், ஒரு சில எங்களுடைய நோக்கங்கள் விரிவடைகிறது, நாங்கள் நினைத்தது நடக்கிறது, இங்கு வந்து போனால் எங்களுடைய மனம் ஆறுதல் அடைகிறது என்றெல்லாம் சொன்னார்கள். எனவே இந்த மனுஜோதி ஆசிரமத்தை பற்றி நான் எப்படி அறிந்து கொண்டேன் என்பது சொல்வதுதான் அவர்களெல்லாம் சொன்னதைப் போல நானும் அதை சொன்னால் சிறப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். எனக்கு நம்முடைய இன்றைக்கு வரவேற்புரையாற்றிய அருமை சகோதரர் ராஜாங்கம் அவர்கள், அவர்களுக்கு தெரியும். அவர்கள் இருக்கின்ற கோயம்புத்தூரில் கோ கோயில்பாளையத்தில் முருகாத்தம்மாள் என்கின்ற ஒரு தாய், அவர் என்னை மகனே என்று அழைப்பார். என்னை மட்டுமல்ல, அவர் பெரும்பாலும் நிறைய அதிகமான பேர்களை அப்படி அழைப்பார். அந்த தாய் தொடர்ந்து இலக்கிய பணிகளை செய்து வருவார், கவிதை நூல்கள், தொகுப்பு நூல்கள் வெளியிடுவார். அப்படி அவருடைய விழாக்களுக்கு போகின்ற பொழுது அவர் என்னிடத்தில் அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தை, மகனே ஒரு முறை மனுஜோதி ஆசிரமத்திற்கு போய் வா, அங்கே உன் கால் பதிந்தால் உன் உனக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், நீ போய் வா போய் வா என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருப்பார். ஆனால் பல காலங்களாக அவர் சொன்னார். என்ன காரணத்தாலோ என்னால் அதை செய்ய முடியவில்லை. அதற்கு என்னுடைய பணிச்சுமை கூட ஒரு காரணமாக இருந்திருக்கும். ஆனால் இது எதற்கு சொல்கிறேன் என்றால், அது இயல்பாகவே எனக்கு எப்படி வந்தது என்பதற்காக. அவர் சொல்லு ஒவ்வொரு முறை கோயம்புத்தூர் போகின்ற பொழுது அந்த தாயின் இடத்திலே உரிமையோடு கேட்பார், சொல்லுவார். நம்முடைய அருமை சகோதரர் ராஜேந்திரன் ராஜாங்கன் கூட பல முறை நான் அழைத்து போகிறேன் என்றெல்லாம் சொன்னார். இப்படி இருந்த நேரத்தில் ஒரு மூன்றாண்டுகளுக்கு முன்பு இங்கு விழா நடத்த முடியாத, இந்த கொரோனாவை தொடர்ந்து ஒரு சில நிலையில் இங்கே விழா நடத்த முடியாத இருந்தது.
இந்த விழாவை சென்னையில் பாம்ப்ரோ ஹோட்டலில் இதை நடத்தினார்கள். அப்படி நடத்துகின்ற பொழுது என்னை அதற்கு அழைத்தார்கள். அருமை சகோதரர் நம்முடைய சிந்தைவாசன், தாமரை பூவண்ணன் போன்றவர்கள் எல்லாம் இங்கே இருக்கின்ற நண்பர்கள் எல்லாம் அன்றைக்கு அந்த விழாவிலே, தமிழ் தாயகி சுகலீனா போன்றவர்கள் எல்லாம் அந்த விழாவிலே கலந்து கொண்டார். அந்த விழாவில் பல நிகழ்ச்சி பட்டியல் முதலில் அழைத்தார்கள். அந்த அந்த முருகாத்தம்மாள் அந்த தாய் என்னிடத்திலே சொன்னது. அதற்கு பிறகு நான் அழைப்பு வந்த போது வருகிறேன் என்று ஒப்புதல் தந்ததற்கு பிறகு எனக்கு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பில் நானே நினைக்காத வகையில் நம்முடைய லகரி கிருஷ்ணா அவர்களுடைய படத்தை திறந்து வைக்கின்ற வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அங்கே அதில் நீண்ட நாட்கள் இந்த மனுஜோதி ஆசிரமத்திற்கு வந்தவர்கள், இந்த ஆசிரமத்தோடு தொடர்பில் இருந்தவர்கள், இவர்கள் பெயர் அதிலே மற்ற இடங்களில் இருந்தாலும் இவர்கள் யாருக்குமே அதிலே நம்முடைய வீதி சந்தோஷத்திலிருந்தும் பல்வேறு பெருமக்கள் எல்லாம் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் யாருக்குமே தரப்படாத அந்த வாய்ப்பு எனக்கு அவருடைய திருவுருவ படத்தை திறந்து வைக்கின்ற வாய்ப்பை அன்றைக்கு நான் பெற்றேன். அன்றைக்கு அப்பொழுது அந்த தாய் என்னிடத்திலே சொன்னது, அது நிகழ்கின்ற பொழுது அடுத்த முறை இங்கே வர வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியது. கடந்த முறை கலந்து கொண்டேன். இது இரண்டாவது முறையாக என்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறது. நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், இயல்பாக இயற்கையாக எந்தவித தேவையும் இல்லாமல் அந்த விழாவுக்கு நான் அழைப்பதிலே அழைக்கப்பட்டதிலே கூட ஆச்சரியமில்லை. ஆனால் அந்த படத்தை திறக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது என்றால் அது ஏதோ ஒரு ஆற்றல் என்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறது என்ற உணர்வு என்னிடத்தில் ஏற்பட்டது. அதனால் தொடர்ந்து மற்ற நண்பர்களையும் இங்கே அழைத்து வர வேண்டும் என்று அவர்களையும் அழைத்து வந்தேன். இப்படித்தான் இங்கே இந்த விழாக்களில் நான் தொடர்ந்து பங்கேற்றுக் கொண்டிருக்கிறேன். இதை தொடர முடியும் என்றும் நம்புகிறேன். ஏனென்றால் இந்த உணர்வு என்பது ஒரு நிகழ்ச்சியிலே வருகின்ற பொழுது இங்கே கூட பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவு வேலை வந்தவுடன் நம்முடைய ஒருமைப்பாட்டை பிறகு பார்த்துக் கொள்ளலாம், உணவை முதலில் முடித்துக் கொள்ளலாம் என்று மேடையிலே இருப்பவர்களை கூட நினைத்த சூழலை பார்க்கிறேன். எனவே எல்லோரும் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தேவைக்காக காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் எந்த வித நோக்கமும் இல்லாமல் மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் மனத்தெளிவு பெற வேண்டும், மற்றவருடைய வாழ்க்கை சிறக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நாம் உதவ வேண்டும், அவர்களுடைய துயரங்களிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் லஹரி கிருஷ்ணா அவர்களைப் போலவே அவருடைய வழி வழித்தோன்றர்களாக இருக்கின்ற நம்முடைய பாலுபாஸ் லஹரி அவர்களுக்கும் லியோபால் லஹரி அவர்களுக்கும் அவருடைய அன்னையாருக்கும் அது இருக்கின்ற காரணத்தால் தான் இங்கு நாம் ஒன்று கூட முடிகிறது. இப்படி இந்த ஒரு மிகப்பெரிய இது இன்றைக்கு ஒரு சாதனையாக தெரியாமல் போகலாம். ஆனால் காலம் இன்றைக்கு இது இன்றைக்கு முதலிலே ஆயிரம் கணக்கில் இருந்தது, இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கில் மாறி லட்சக்கணக்கில் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த ஒருங்கிணைப்பு இன்னும் வரக்கூடிய காலங்களில் இதைவிட கூடுதலாகும், வளரும். இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் ஏற்கின்ற ஒரு வழித்தடமாக இது மாறும். ஏனென்றால் இறைவன் என்பவன் இறைவன் என்று ஏதும் இல்லை. இறைவன் என்பது இயற்கை. இயற்கை இந்த பிரபஞ்சம் தான் இயற்கை. இயற்கையின் ஒரு பகுதி இந்தியா. உலகம் என்பது உலகத்தை தாண்டி பிரபஞ்சம். பிரபஞ்சத்தின் ஒரு உணர்வோடுதான் ஒவ்வொரு மனிதனும் இயங்குகிறோம். இறைவனுடைய அம்சம் நம்மிடத்தில் இருக்கிறது, எல்லோரிடத்திலும் இருக்கிறது. ஆனால் அதை உணர்ந்து இயற்கையோடு அதை பகிர்ந்து கொள்ளுகின்றவர்கள் தான் உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அப்படி ஒரு உணர்வோடுதான் ஒவ்வொரு மனிதனும் இயங்குகிறோம். இறைவனுடைய அம்சம் நம்மிடத்தில் இருக்கிறது, எல்லோரிடத்திலும் இருக்கிறது. ஆனால் அதை உணர்ந்து இயற்கையோடு அதை பகிர்ந்து கொள்ளுகின்றவர்கள் தான் உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவனுடைய தூதுவர்களாக, அவதாரங்களாக, இறைவனுடைய நாம் பார்க்கின்ற காட்சிகளாக சில மனிதர்கள் பிறந்து மனிதனாக வாழ்ந்து இறை அம்சத்தை நிலை நாட்டுகிறார்கள். இந்த பிரபஞ்சத்தினுடைய செய்திகளை நமக்கு பகிர்ந்து கொள்கிறார். அப்படி இந்த பகிர்ந்து கொள்ளுகின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவனாக போற்றப்படுகிறார். அப்படிதான் புத்தர் தோன்றினார், அப்படிதான் இயேசு தோன்றினார், அப்படிதான் அல்லாஹ் தோன்றினார், அப்படிதான் முகமது நபி தோன்றினார். அப்படிதான் ஒவ்வொரு மத உருவாக்கியவர்களும் மகாவீரர்கள் எல்லாருமே இறைவனுடைய அம்சத்தை அவர்கள் அதை போலத்தான் அவர்கள் அதை பின்பற்றுகிறார்கள். அந்த கால சூழ்நிலை, அந்த காலத்தினுடைய தேவை அவர்களை இறைவனுடைய தூதுவர்களாக நமக்கு கிடைக்கிறார்கள். அவர்கள் அந்த வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்ற கோட்பாடுகள், அவர்கள் பின்பற்றுகின்ற அந்த தத்துவங்கள், நம்மை வழிநடத்துகின்ற அந்த வழிமுறைகள் அவர் ஒரு மதமாக பின்பற்றப்படுகிறது. எனவே ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மதம் தோன்றியிருக்கிறது. ஆனால் இந்த மதங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்று என்ற நிலையில் இது காலத்தால் தோன்றிய மதங்கள், இந்த கருத்துக்களால் தோன்றிய மதங்கள். எனவே இறைவன் என்பவன் ஒருவர் தான். ஆனால் இந்த மதங்கள் என்பது அந்தந்த காலத்தில் அந்தந்த தேவைக்கு அந்தந்த சூழ்நிலையில் அந்த மக்களுடைய தே பிரச்சனைகள் அடிப்படையில் தோன்றியிருக்கிறது. இதை நாம் பாகுபாடாக பார்க்காமல் ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்திருக்கிறது. அந்த மதங்களை எல்லாம் நாம் ஒன்றுபடுத்த வேண்டும். எனவே முகமதியனாக இருந்தால் இந்த கோயிலுக்குள் வராதே, இஸ்லாமியனாக இருப்பவன் இந்த கோயிலுக்கு வராதே, கிறிஸ்துவனாக இருப்பவன் அந்த கோயிலுக்கு போகாதே, இந்துவாக இருப்பவன் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லாதே என்று இந்த பாகுபாடுகளை எல்லாம் துறந்தவர் பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி கிருஷ்ணா அவர்கள். அது மட்டுமல்ல, இங்கு மட்டும்தான் எந்தவித மத அடையாளங்களும் இல்லாமல் இந்த மனுஜோதி ஆசிரமம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு சிலர் அடையாளங்களோடு வந்தார்கள், அதை தடுப்பதில்லை. இன்றைக்கு அவர்கள் பெரும்பாலும் இந்த மனுஜோதி ஆசிரமத்தில் இருந்த செய்திகளை பார்க்கின்ற போது அவர்கள் இன்றைக்கு நகைகளை கூட அணிவதில்லை. ஆனால் அதற்காக நாங்கள் பெந்தகோஸ்து இல்லை என்பதையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே நேரம் நகை அணிபவர்களை அவர்கள் வெறுப்பதில்லை. இப்படி மனிதன் மனிதனாக வாழட்டும், அவருடைய போக்கில் வாழட்டும், மதம் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டுமே தவிர அவர்களை இப்படிதான் இருக்க வேண்டும், அதை பார்க்காதே, இதை செய்யாதே என்று தடுக்கக்கூடாது என்று ஒரு பெருந்தன்மையோடு இன்றைக்கு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். எந்த மனிதனும் மற்றவருடைய உணர்வை மதிக்க வேண்டும், அவனிடத்தே அன்பு செலுத்த வேண்டும். அவன் செலுத்த நாம் அவனிடத்தில் அன்பை எதிர்பார்க்கிறோம், அதை போலவே நான் அவர்களும் நமக்கு அன்பு செலுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு நிலையிலும் மனிதன் அன்பால் வாழ்ந்தால் பிரச்சனை வராது. அன்பை துறந்து அறிவை நாடினால் அழிவை வரும் என்பதை பகவான் ஸ்ரீ லகிரி கிருஷ்ணா அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். காலம் கடந்து கொண்டிருக்கிறது, நான் பேசிக்கொண்டே இருந்தால் அது சரியாக இருக்காது. எனவே அன்பு வழியை இன்றைக்கு அனைவரும் வாருங்கள், உணவை அருந்துங்கள். நம்முடைய இலக்கு என்பது நாம் நன்றாக வாழ வேண்டும் என்பது மட்டுமல்ல, நம்மை போன்று மற்றவர்களும் வாழ வேண்டும். ஒரு மனிதனுடைய சுதந்திரம் என்பது வேறொன்றும் இல்லை. அடுத்தவனுடைய சுதந்திரத்தில் தலையிடாத ஒரு மனிதன் செயல்பட்டால் அதுதான் சுதந்திரம். எனவே அந்த சுதந்திரத்தை தருகின்ற இடமாக இந்த மனுஜோதி ஆசிரமம் இருக்கிறது. இதில் என்னை அழைத்து பேசுகின்ற வாய்ப்பை தந்ததற்காக, இவ்வளவு நேரம் பொறுமையாக காத்திருந்த உங்களுக்காக, உங்களை எல்லாம் தான் சந்திக்கின்ற பாக்கியம் பெற்றதற்காக பகவான் ஸ்ரீ லகிரி கிருஷ்ணா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் வணக்கம் உறவுகளே. நிகழ்ச்சியை பார்த்து ரசிச்சீங்களா? இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்றதோட மட்டும் இல்லாம உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. தமிழ் இலக்கியம் சார்ந்த தரமான இது போன்ற பதிவுகளை நீங்கள் விரும்பும் போதெல்லாம் உங்கள் கைபேசியிலேயே கண்டு மகிழ எப்போதும் இணைந்திருங்கள் Kazhaga Murasu தமிழ் காட்சி ஊடகத்தில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.